Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தொகுப்பில் நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கான இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கான பலன்களை பற்றி தான் பார்க்க இருக்கோம். இது வெறும் பொது பலன் தான். இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது அருகாமையில் உள்ள ஜோதிடரை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான பலன்கள் கிடைக்கக்கூடும். இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் வந்துட்டு உடல் நலத்தில் வந்துட்டு கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அடிக்கடி பிணி, பீடை அல்லது நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் அதிகமாக காணப்படுது. அதனால் வருடத்தோட ஆரம்பத்திலிருந்தே வந்து உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்பவே அக்கறை செலுத்தணும். வாக்கிங் போகிறது, ஜாகிங் போகிறது அல்லது நல்ல சத்தான பொருட்களை உணவாக எடுத்துக்கொள்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பெரும்பாலும் வந்து பயணங்களால் களைப்பு அதிகமாக ஏற்படும். அதிக பயணங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இது இருக்கலாம். அது எப்படியா இருந்தாலும் சரி தான், வேலை விஷயமா நீங்கள் பயணம் செல்கிறதோ அல்லது வந்துட்டு ஒரு சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி காலகட்டங்கள் வந்துட்டு உங்களுக்கு களைப்பை ஏற்படுத்திடும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. வேலையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஒரு நேரத்தில் நல்லாயிருக்கும், ஒரு நேரத்தில் பிரச்சனைகள் வரும். உங்களால் அதை சமாளிக்க முடியாமல் ரொம்ப திணறுவீங்க. அப்போ யாராச்சும் அருகாமையில் உள்ள நண்பர்கள் வந்துட்டு உங்களை தேத்தி கொடுத்து அதிலிருந்து வெளியே கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி காலகட்டம் தான் இப்போ காணப்படுது. அதனால் கலவையான பலன்களை தான் வேலை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஏற்றமும் இறக்கமும் நிறைந்த வருடமாக தான் இது கட்டாயம் இருக்கும். ஆனால் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது ரொம்பவே சாதகமான நிலையை வந்துட்டு இந்த வருடம் உங்களுக்கு உருவாக்கி தருது. பல வழிகளில் இருந்தும் வந்துட்டு பண உதவிகள் நீங்கள் கேட்காமலே கிடைக்கும். அதை நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. பழசு ஏதாச்சும் கடன் கொடுத்து வச்சுருப்பீங்க, ஒரு பதினஞ்சு லட்சம் கொடுத்து வச்சுருப்பீங்க, அந்த ஆளவே நம்ம பார்த்துருக்க முடியாது. ஆனால் இப்போ அவன் வந்துட்டு திருப்பி வந்துட்டு அந்த பதினஞ்சு லட்சத்தை கொடுக்கலாம். வட்டியோடு கொடுப்பான்லாம் நினைக்கக்கூடாது, பதினஞ்சு லட்சத்தை கொடுப்பான். அந்த மாதிரியான பலன்கள் வந்து இந்த வருஷம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்மந்தமாக ஏதாச்சும் பிரச்சனைகள் இதுவரையிலும் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தீர்ந்து போகிறதுக்கான காலகட்டம். அதே போல் அம்மா வகையில் அப்பா வகையில் பூர்வீக சொத்து விற்காமல் இத்தனை நாள் இழுத்துக்கிட்டு இருக்கு, இனிமேல் வந்துட்டு நம்ம அதை விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு அந்த சொத்து பத்துக்களை விற்று அதன் மூலமாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரணும் அப்படிங்கிற காலகட்டம் இது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் பொருளாதார நிலை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு உயர்ந்து காணப்படும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாச்சும் புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அது கட்டாயம் வந்துட்டு லாபகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நம்பி ஆரம்பிக்கலாம் எந்த வேலையாக இருந்தாலும் சரி. ஆனால் கூட்டு தொழிலாக இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் காதல் வாழ்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. அதை ஏனோ தானோ அப்படின்னு இருக்கும்போது கட்டாயம் அது கை கூடி வராது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணையோடு வந்துட்டு கருத்து வேறுபாடு வந்துட்டு அடிக்கடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, ரெண்டு பேத்துக்கு இடையில சும்மா சும்மா சண்டை வந்துடுது அப்படிங்கிற மாதிரியான காலகட்டம் இருந்தாலும் கொஞ்சம் அதை பெருசுப்படுத்தாமல் சமாதானமாக போயிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் குடும்ப உறுப்பினர்களோட உடல்நிலை வந்துட்டு நல்லா சீராக இருந்து வரும். பெரும்பாலுமான மருத்துவ செலவுகள் வந்துட்டு அவங்களுக்கு குறைஞ்சி போயிடும். ஏன்னா நம்ம தான் நம்ம உடலை பார்த்துக்க வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. அதனால வந்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் நம்மளுக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனை வரும், பார்த்துக்கணும். பெற்றோர்களுக்கு சில சில உடல் பாதிப்புகள் தோன்றி மறையலாம். அது வந்துட்டு வந்த வேகத்தில் போயிடும். அதனால் அது பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கல்வி சம்மந்தப்பட்டு மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கான பலன் கிடைக்கும். அதை நான் நூறு மார்க் எழுதினேன் அப்படின்னா ஐம்பது தான் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு ரேஞ்சுக்கு வந்துட்டு கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு கஷ்டப்படுறோமோ அதுக்கான பலன் கட்டாயம் கல்வியில் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை பொறுத்தளவு வந்துட்டு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் கொஞ்சம் கணவன் மனைவி உறவுக்கிடையில் மட்டும் சரியாக பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம பூமி நம்ம சாமி நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.